பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. arunagirinathar திருவடிகளே சரணம். இந்த மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. தைப்பூசம்னாலே நம்ம அனைவரும் நினைவுக்கு வருவது பழனிமலை தான். அந்த படை வீடு தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த பழனிமலை ஸ்தலத்திற்குரிய திருப்புகழ் இந்த வாரம் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே பண்ணிடுறேன். எல்லோரும் அவசியம் கற்றுண்டு இப்போ தைப்பூசத்தன்னைக்கு பாடி எல்லோரும் பழனிமலை முருகனின் அருளை பெற பிரார்த்திக்கிறேன். இது வந்து இந்த திருப்புகழ் எதுக்காக பாடணுன்னா, நம்மளுடைய துன்பங்களெல்லாம் தொலைந்து முருகனின் அருளால் ஞானத்தை பெறறதுக்காக இந்த திருப்புகழ் பாடுறது ரொம்ப முக்கிய அவசியமான திருப்புகழ், முக்கியமான திருப்புகழ். அதனால் நம்ம இதை கற்றுப்போம். இந்த திருப்புகழுக்கு பொருள் சொல்லிடுறேன். போனதுக்கு நான் அதில் இது வந்து பொருள் வந்து லிரிக்ஸோடு அனுப்பிச்சி விட்டுட்டேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், கொஞ்சம் டைம் இல்லாதனால. ஏ ஸோ இதுக்கு வந்து பொருள் சொல்லிடுறேன். சிவனார் மனம் குளிர, சிவபிரானது மனம் குளிரும்படியாக உபதேச மந்திரம் ஓம் என்ற மந்திரத்தின் விளக்க உபதேசத்தை இரு செவி மீதிலும் பகர்செய், இவரது இரு செவிகளிலும் சொன்ன குருநாதா குருநாதனே, சிவகாம சுந்தரிதன் சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் வரபால கந்த மேன்மையான மைந்தனே கந்தனே, நின செயலே விரும்பி உனக்கு செய்யும் தொண்டினையே விரும்பி உளம் நினையாமல் உள்ளத்தில் நினைக்காமல் அவமாயை கொண்டு கேடு விளைவிக்கும் மாயையின் வசமாகி உலகில் விருதா அலைந்துழலும் உலகிலே வீணாக அலைந்து திரியும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அடியேனை அஞ்சாதே என கூறி அருள்வதற்கு நீ வரவேண்டும். அறிவாக மும் பெருக, அறிவு மனத்திலே பெருகி வளரவும் இடரானதும் தொலைய துன்பங்களெல்லாம் தொலையவும் அருள் ஞான இன்பமது நின் அருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை புரிவாயே தந்தருள்வாயாக. நவநீதமும் திருடி வெண்ணையையும் திருடி உரலோடே உரலோடே ஒன்றும் அறி உரலுடனும் கட்டுப்பட்ட அரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே ரகுராமனாம் திருமால் மனமகிழும் மருகோனே நவலோகமும் கை தொழு நவகண்ட பூமியில் யாவரும் கைதொழுது வணங்கும் நிசதேவ அலங்கிருத உண்மை தெய்வமே அலங்காரமானவனே நலமான விஞ்சை கரு விளைகோவே நலம் தரும் மாய வித்தையால் பிறப்பு தோற்றங்கள் பலவற்றை விளைவிக்கும் தலைவனே தேவயானையங்குரமின் மணவாள தேவயானை அழகிய குரப்பெண் வள்ளி இவ்விருவருக்கும் மணவாளனே, சம்பிரமுரு திரள் வீர நிறைவான திரள் வாய்ந்த வீரனே, மிஞ்சு கதிர் வடிவேலா மிக்க ஒளிவீசும் கூரிய வேலாயுதனே, திருவாவினன் குடியில் வருவேள் திருவாவினன்குடியில் எழுந்தருளிய மன்மதனே, சௌந்தரிக அழகனே, செகமேல் மெய் கண்ட உலகில் உண்மை பொருளை கண்டு தெரிவித்த விரல் பெருமாளே, திறம் வாய்ந்த பெருமாளே. இப்போ பிரித்து சொல்கிறது, எந்த இடத்துல ஏற்றணும் இறக்கணும், எங்கே ஸ்லாஷ் போடணும், எத்தனை தடவை பாடணும், எல்லாத்தையுமே இதில் சொல்லிடுறேன். சிவனார் மனங்குளிர ஸ்லாஷ் உபதேச மந்திரம் ஸ்லாஷ் இரு செவிமீதிலும் பகர்செய் குருநாதா. இதை வந்து ரெண்டு தடவை பாடணும், ரெண்டு சங்கதி வரும். அடுத்தது இறக்கி பாடணும். சிவகாம சுந்தரி தன் ஸ்லாஷ் வரபால கந்தனின ஸ்லாஷ் செயலே விரும்பி உளம் நினையா செயலே விரும்பி உளம் நினையாமல். அடுத்தது ஏற்றி போட்டுக்கோ, ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. அவமாயை கொண்டுலகில் ஸ்லாஷ் விருதா அலைந்துழலும், விருதா வலைந்துழலும் இருக்கும், விருதா அலைந்துழலும் ஸ்லாஷ் அடியேனை அஞ்சலென வரவேணும். அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க. அறிவாகமும் பெருக ஸ்லாஷ் இடரானதும் தொலைய ஸ்லாஷ் அருள்ஞான இன்பமது புரிவாயே. இது ஃபஸ்ட்டு ஹாஃப். இந்த ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி பாடுறோமோ அதே மாதிரி தான் செகண்ட் ஹாஃப் பாடணும். இதையும் சொல்லிடுறேன், எல்லா திருப்புகழையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஹாஃபை முதல்ல நீங்கள் பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. அடுத்தது செகண்ட் ஹாஃபில் ஏற்றி போட்டுக்கோங்க. நவநீதமும் நவநீதமும் திருடி ஸ்லாஷ் உரலோடே ஒன்றும் ஸ்லாஷ் அரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க. நவ நவலோகமுங் கை தொழு ஸ்லாஷ் நிஜதேவ அலங்கிருத ஸ்லாஷ் நலமான விஞ்சை கரு விளைக்கோவே. அது நிச்சதேவ லங்கிரு லங்கிருதன் இருக்குல்லையா, அது பாடும்போது சேர்த்து வரும். பட் பிரிக்கிறது வந்து ந நிச்சதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளைக்கோவே. அடுத்தது ஏற்றி போட்டுக்கோங்க. தேவயானம் தேவயானையும் குரமின் ஸ்லாஷ் மணவாள சம்பிரமுரு ஸ்லாஷ் திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க. திருவாவினன்குடியில் ஸ்லாஷ் வருவேள் ஸ்லாஷ் சௌந்தரி சௌந்தரிக ஜெகமேல் மெய் கண்டவிரல் பெருமாளே, ஜெகமேல் ஸ்லாஷ் மெய் கண்டவிரல் பெருமாளே. இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட் இதுக்கும் முன்னாடி மூணாவது, அதாவது அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அடுத்தது அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்பமது புரிவாயே. கடைசியில் லாஸ்ட் லைன் செகமேல் மெய் கண்டவிரல் பெருமாளே. இவ்வளோதான். மார்க் பண்ண வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், ஸ்லாஷ் போட வேண்டியதெல்லாம் போட்டுருங்கோ. இப்போ அடுத்தது நம்ம கற்றுப்போம். ராகத்தோட ராகம் என்ன, ரெஃபரன்ஸ் என்னெல்லாம் சொல்லிடுறேன். சிவனார் மனம் குளிர திருப்புகழ், ராகம் காம்போதி, தாளம் ஆதி. இந்த காம்போதி ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் ரொம்ப பிரபலமான பாடல். குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னர் குறையேதும் எனக்கேதடி. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னர் குறையேதும் எனக்கேதடி. இதான். ஸோ அது தாளமும் போட்டு காமிச்சிட்டேன், ரெஃபரன்ஸ் பாடலையும் பாடி காமிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது நான் ரெஃபரன்ஸ் பாட்டை பாடிட்டு திருப்புகழை முதல்ல லைனையும் பாடி காமிக்கிறேன். குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னர் குறையேதும் எனக்கேதடி. இப்போ திருப்புகழ். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மேதிலும் பகசே குருநாதா. ஏன்னா பாடிட்டு காமிச்சல் பாடினேன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இப்போ நம்ம பாடுவோம். இது வந்து ரெண்டு சங்கதி வரும். இந்த first line, first, third, fifth, seventh ரெண்டு சங்கதி வரும். ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். பாடும்போது உங்களுக்கு புரியும். ஆஸ் யூஷுவல் நான் பாடுறேன், ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். ஃபஸ்ட்டு ஹாஃப் பாடிட்டு ஃபுல்லாக பாடிட்டு திருப்பி செகண்ட் ஹாஃப் சொல்லி கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடிட்டு ஃபுல் திருப்புகழும் எப்படி பாடணுமோ அந்த மாதிரி பாடி காமிச்சுட்றேன். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசே குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசே குருநாதா. இது முதல் சங்கதி. ரெண்டாவது சங்கதி, சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசே குருநாதா.
சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மேதிலும் பகசே குருநாதா. இப்போ இந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து ரெண்டு சங்கதி ரெண்டு ரெண்டு தடவை பாடியிருக்கேன். அடுத்தது இறக்கி பாடணும். சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியோளம் நினையாமல் பாடுங்க. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியோளம் நினையாமல். அடுத்தது அவமாயை, இது ரெண்டு தர ரெண்டு சங்கதி வரும். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். ரெண்டு தர பாடுறேன். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். ரெண்டாவது சங்கதி. அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். பாடுங்க. அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அடுத்தது இறக்கி எடுக்கணும். அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. பாடுங்க. அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. இது ஃபர்ஸ்ட் ஆஃப். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சிடுறேன். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசே குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசே குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியோளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும்.
அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்பமது புரிவாயே. இப்போ செகண்ட் ஹாஃப் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. இது ஃபஸ்ட்டு சங்கதி. இன்னொரு தடவை பாடுறேன். அந்த அரி வந்து அடுத்த ரகுராமரோடு சேர்ந்து வந்துடும். நவனே நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. அடுத்தது ரெண்டாவது சங்கதி. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. பாடுங்க. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. அடுத்தது இறக்கி பாடணும். நவலோகமும் கை தொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளை கோவே. பாடுங்க. நவலோகமும் கை தொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளை கோவே. அடுத்தது இது ரெண்டு சங்கதி வரும். தேவயானையும் குரமின் மணவாள சம்பிரமோர் திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. பாடுங்க. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமோர் திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. ரெண்டாவது சங்கதி. தேவயான அந்த இடத்துல சங்கதி வரும். தேவயானயங்குரமின் மணவாள சம்பிரமோர் திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. பாடுங்க. தேவயானயங்குரமின் மணவாள சம்பிரமோர் திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. அடுத்தது இறக்கி. திரு ஆவினன்குடியில் வருவேள் சவுந்தரிக செகமேன்மை கண்ட வீரல் பெருமாளே. பாடுங்க. திருவாவினன்குடியில் வருவேள் சவுந்தரிக செகமேன்மை கண்ட வீரல் பெருமாளே.
இப்போ அண்டர்லைனோட முடிப்போம் இல்லையா, அதை முடிச்சிடுறேன். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். பாடுங்க. அவமா, இது வந்து முதல் சந்த சங்கதி தான் எடுக்கணும். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. பாடுங்க. அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. பாடுங்க. ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. இதில் ஒன்று நோட் பண்ணிக்கணும் நீங்கள். அதை முடிக்கும்போது அண்டர்லைன் சொன்னேன் இல்லையா, அந்த அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்பமது புரிவாய் எப்படி பாடுறோமோ அதே அதே மாதிரி தான் ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே. அதை மட்டும் நான் திருப்பி பாடி காமிக்கிறேன். அருள் ஞான இன்பமது புரிவாயே ஜெகமேல் மெய் கண்ட வீரல் பெருமாளே. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சிடுறேன். நவநீதமோ திருடி உரலோடே ஒன்றும் ஹரிரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரிரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமோ கைதொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு பிள்ளை கோவே. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமோர் விரல் வீர மிஞ்சுகதிர் வடிவேலா. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமோர் விரல் வீர மிஞ்சுகதிர் வடிவேலா. திருவாவின குடியில் வருவேள் சவுந்தரிக செகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்தோழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே.
இப்போ ஃபுல் திருப்புகழை எப்படி பாடி காமி எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சிடறேன். சிவனார் மனங்குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசை குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகசை குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்தோழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமோ திருடி உரலோடே ஒன்றும் ஹரிரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவநீதமோ திருடி உரலோடே ஒன்றும் ஹரிரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமோ கைத்தொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளைக்கோவே. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமோரு திரள் வேற மிஞ்சு கதிர் வடிவேலா. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமோரு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. திருவாவினன்குடியில் வருவேள் சவுந்தரிக செகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்தோழலும் அடியேனை அஞ்சலேன வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே.
இதில் அந்த திருவாவினன்குடியும் சொல்லலாம், திரு ஆவினன்குடியும் சொல்லலாம். இதில் போட்டிருக்கிறது திருவாவினன்குடி. உங்களால் பாட முடிஞ்சுன்னா திரு ஆவினன்குடி பிரித்து பாடிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாரும் இந்த திருப்புகழ் அவசியம் சீக்கிரம் கற்றுண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எதுக்குன்னா எல்லாருக்கும் அந்த இன்பம் கிடைக்கணும், முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக கற்றுண்டு தைப்பூசத்தன்னைக்கு அவசியம் எல்லாரும் பாடுங்க. மிக்க மகிழ்ச்சி.
குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதில் குருநாதா சிவஞானம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதில் குருநாதா சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதில் குருநாதா சிவகாம சுந்தரி பரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலை தொடரும் அடியேனை அஞ்சலென வரவேணும் அவமாயை கொண்டுலகில் விருதாவலை தொடரும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாரமும் பெருக இடரான துந்தொலைய அருஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழும் நிசதேவ அலங்கிருத நலமான விஞ்சைகரு வினைகோவே. தேவயானையும் குரங்கின் மணவாள சம்பிரமுறு திரவீர மணவாள சம்பிரமுரு திரவேல நெஞ்சுரவே வடிவேலா திருவாவினன்குடியில் அருட்பேச உந்தரிய ஜெகமேன்மை கண்ட விரல் பெருமாளே. அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும் அறிவாக பெருக இடரானதும் தொலைய அருள்ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேன்மை கண்ட விரல் பெருமாளே. பழனிமலை முருகனுக்கு.